May 9, 2024. இன்றைய வேத வசனம் ஏசாயா 41:13. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஒரு தேவ ஊழியர் கர்த்தருடைய ஊழியத்தை மிக உண்மையாய் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு உறுதுணையாய் இருந்த அவருடைய மனைவி திடீரென ஒரு நாள் மரித்து போக, அதை மிகுந்த துக்கம் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அது அவருடைய உள்ளத்தை பாதித்தது. ஆறுதல் சொல்ல யாருமில்லாமல் மிகவும் அழுது கொண்டிருந்தார். எல்லாவற்றிலும் உறுதுணையாய் இருந்த அவருடைய மனைவி திடீர் மரித்து போக, இந்த உலகத்தில் யாருமில்லாமல் தனியாய் கைவிடப்பட்டது போல ஒரு உணர்வு அவருக்குள் வந்தது. ஒருநாள் அவர் காரில் சென்று கொண்டிருக்கும் போது தன்னுடைய மனைவியின் கல்லறையின் வழியாய் செல்ல வேண்டியதாய் இருந்தது. உடனே அவர் காரை விட்டு இறங்கி தன்னுடைய மனைவியின் கல்லறையை நோக்கி ஓடி அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். அவருடைய கண்ணீர் கல்லறையில் விழும்போது மேலிருந்து ஒரு சில தண்ணீர் துளிகள் இவர் மேல் விழுந்தது. இவர் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இயேசு வானத்தில் இருந்து, மகனே, ஏன் அழுகிறாய்? நீ தனியாய் இருப்பதில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். மரணத்தை ஜெயித்து உன்னோடு இருக்கிறேன். உலக முடிவு பரியந்தம் வரை உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேனே, பிறகு ஏன் அழுகிறாய் என்று ஆறுதல் படுத்தினார். அதன் பிறகு இவர் துக்கமாய் இருக்கவில்லை. என் இயேசு எனக்கு துணையாய் இருக்கிறார் என்று சந்தோஷத்துடன் கடந்து போனார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் யாரையாவது இழந்து ஆறுதல் சொல்ல யாருமில்லாமல், துணையாய் பக்கபலமாய் இருப்பதற்கு கூட யாருமில்லாமல் தனிமையாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என் மகனே, என் மகளே, பயப்படாதே, நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையே இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன்னை வழிநடத்துவேன். உனக்கு சகலவிதமான ஆறுதலையும் தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் அவர்களுக்கு வேண்டியவர்களை இழந்து அழுது கொண்டு தவித்துக் கொண்டிருந்தால் நீர் அவர்களுக்கு துணையாய் இருந்து ஆறுதல் படுத்துவீராக. தனிமையாய் இருக்கிறேன், தவிக்கிறேன், ஆறுதல் சொல்ல யாருமில்லை, பெலனாய் கூட இருப்பதற்கு யாருமில்லை என்பார்களானால் நீர் அவர்களுக்கு வேண்டிய எல்லாமுமாய் இருந்து துணை நிற்பீராக.
இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.